அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா மனிதனை படைத்து மனிதனுக்கு தேவையான வாழ்வதற்கான எல்லா அம்சங்களையும் அமைத்து கொடுத்து அந்த மனிதர்களை அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா சிறப்பான படைப்பாக அல்லாஹு தாலா உயர்த்தி காண்பித்து அந்த மனிதர்களிலிருந்து தனக்கு பிடித்தமான அடியார்கள் யார் என்பதை தேர்வு செய்வதற்காக சுவனம் என்கின்ற ஒரு அற்புதமான ஏற்பாட்டை அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா வைக்கிறார். தனக்கு பிடித்தமான அடியார்களை பிரித்து அறிய வேண்டும் என்பதற்காக இன்பம், இச்சை, ஆசை பாசங்கள் என்கின்ற எல்லாவற்றையும் கொடுத்து மறுபக்கத்திலே ஒழுக்கமான முறைகளையும் அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா அமைத்து கொடுத்து யார் இந்த ஒழுக்கமான முறையை பேணி நடக்கிறார்களோ அவர்கள் என்னை சார்ந்தவர்கள் என்பதாகவும், தன்னுடைய மனோ இச்சைக்கு தோதுவாக நடக்கக்கூடியவர்கள் அவர்கள் என்னை சார்ந்தவர்கள் அல்ல, என்னுடைய விருப்பத்திற்குரியவர்கள் அல்ல என்பதை அல்லாஹு தாலா பிரித்து காண்பிப்பதற்காக ஒரு ஏற்பாட்டை செய்கிறான். இப்பொழுது ஒழுக்கமான முறையை அந்த மனிதர்களுக்கு சொல்வதற்காக சில வேதங்களை அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா அனுப்புகிறான், ஒழுக்க முறைகளை. அந்த வேதத்தின் அடிப்படையில் வாழ்வியல் முறையிலே வழிநடத்துவதற்காக சில இறை தூதர்களை அல்லாஹு தாலா அனுப்புகிறான். இப்பொழுதுதான் இறை தூதர்கள் என்பவர்கள் தேவைப்படுகிறார்கள். எனவே ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு பகுதியிலேயும் அந்தந்த பகுதிகளிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு தோதுவாக அவர்களுக்கு தேவையான ஒழுக்கங்களை போதிக்கும் விதத்திலே வேதத்தையும் அதை வழிநடத்தி காண்பிப்பதற்கு இறை தூதரையும் அல்லாஹு தாலா ஏற்பாடு செய்கிறான். இந்த இறை தூதர்கள் எப்படி உருவாகுகிறார்கள்? முயற்சியின் அடிப்படையில், தன்னுடைய சுய விருப்பத்தின் அடிப்படையில் உருவாகுகிறார்களா என்று சொன்னால் இல்லை. அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா யாரை இறை தூதராக அனுப்ப வேண்டும் என்பதை அவன் தேர்வு செய்கிறான். இவர் இறை தூதர் ஆக இருக்கிறார் என்பதற்காக நாம் அவரை பார்த்து பொறாமை கொள்ளவும் முடியாது, நானும் அதுபோன்று இறை தூதராக மாற முயற்சி செய்கிறேன் என்பதாக யாரும் சொல்லவும் முடியாது. அல்லாஹு அலமு ஹைது யஜ்அலு ரிசாலதா, தன்னுடைய நுபுவத்தை, தன்னுடைய நபித்துவத்தை எந்தெந்த நபருக்கு கொடுக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் நன்கறிந்தவனாக இருக்கிறான். வல்லாஹு யஹ்தஸு பிரஹ்மதிஹி மன் யஷா, தன்னுடைய அடியார்களிலிருந்து தான் விரும்பிய நபர்களை அல்லாஹு தாலா குறிப்பாக்குகிறான், தேர்வு செய்கிறான் என்று அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா குர்ஆனிலே சுட்டி காண்பிக்கிறான்.
சரி, இந்த இறை தூதர்கள் மொத்தம் எத்தனை பேர் இந்த உலகத்திலே வந்திருக்கிறார்கள் என்று பார்த்தோம் என்று சொன்னால், ஹஜ்ரத் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லக்கூடிய அந்த ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கிறார்கள், யா ரசூல் அல்லாஹ், கமில் அன்பியா, நபிமார்கள் மொத்தம் எத்தனை பேர் என்பதாக கேட்கிறார்கள். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மிஅத்து அல்ஃபின் வ இஷ்ரூன அல்ஃப், 1,20,000 நபிமார்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இன்னொரு அறிவிப்பின்படி 1,24,000 என்பதாகவும் வருகிறது. அடுத்ததாக அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், கமிர் ருசுலு மின்ஹும், அவர்களில் வேதம் கொடுக்கப்பட்ட ஷரியத்தை கொடுக்கப்பட்ட ரசூல்மார்கள் எத்தனை பேர் என்பதாக கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸலாசு மிஅத்து வ ஸலாசத்து அஷர், 313 ரசூல்மார்கள் என்பதாக விடையளிக்கிறார்கள். அப்ப 1,20,000 நபிமார்களில் 313 ரசூல்மார்களை அல்லாஹு தாலா ஆக்கி வைத்திருக்கிறான். ரசூல்மார்கள் என்று சொன்னால் நபிமார்களுக்கும் ரசூல்மார்களுக்கும் என்ன வித்தியாசம் என்றால், ரசூல் என்று சொன்னால் தனியாக ஷரியத்து கொடுக்கப்பட்டவர், அவர்களுக்காக ஒரு வேதம், அந்த வேதத்தின் அடிப்படையில் ஷரியத்து கொடுக்கப்பட்டிருக்கும். நபிமார்கள் என்று சொன்னால் முன்னால் உள்ள நபியினுடைய அந்த ரசூலினுடைய அந்த வாழ்க்கை முறையையே அவர்கள் புதுப்பிக்கக்கூடியவர்களாக, வலுவூட்டக்கூடியவர்களாக பிற்காலத்திலே தோன்றக்கூடியவர்கள் தான் நபிமார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். சரி, குர்ஆனிலே அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா எத்தனை நபிமார்களை சொல்லியிருக்கிறான்? குர்ஆனிலே அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா 1,24,000 நபிமார்களில் எத்தனை நபிமார்களை சொல்லியிருக்கிறான் என்று சொன்னால் 25 நபிமார்களை சொல்லியிருக்கிறான். 25 நபிமார்களில் ஒரு சில நபிமார்களை அதிகப்படியாக பேசியிருக்கிறான், இன்னும் சில நபிமார்களை குறைவாக பேசியிருக்கிறான். உதாரணமாக பார்க்க வேண்டும் என்று சொன்னால் ஹதரத் சையதுனா மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை 136 இடங்களில் பேசியிருக்கிறார். குர்ஆனிலேயே அதிகமாக பேசப்பட்ட நபி என்பவர்கள் ஹதரத் சையதுனா மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள். அடுத்ததாக ஹதரத் சையதுனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை 69 இடத்திலே பேசியிருக்கிறான். 43 தடவை நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை குறித்து பேசியிருக்கிறான். 27 தடவை ஹதரத் சையதுனா யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை குறித்தும் லூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை குறித்தும் பேசியிருக்கிறான்.
25 இடத்தில் ஹதரத் சையதுனா ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களையும் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களையும் குறித்து பேசியிருக்கிறான். 20 இடத்தில் அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா ஹாரூன் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை குறித்து பேசியிருக்கிறான். 17 இடங்களில் ஹதரத் சையதுனா இஸ்ஹாக் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களையும் சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களையும் குறித்து பேசியிருக்கிறான். அதற்கு அடுத்ததாக 16 இடங்களில் அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா யாக்கூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களையும் தாவூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை குறித்தும் பேசியிருக்கிறான். 12 இடத்தில் இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை குறித்தும், 11 இடத்தில் ஷுஐப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை குறித்தும், 9 இடத்தில் சாலிஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை குறித்தும், 7 இடத்தில் ஜக்கரியா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை குறித்தும், 5 இடத்தில் யஹ்யா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை குறித்தும், 4 இடத்தில் அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்தும், ஹூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை குறித்தும், அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை குறித்தும், யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை குறித்தும் அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா குறிப்பிட்டு காண்பிக்கிறான். அதற்கு அடுத்ததாக அல்யசா அலைஹிஸ்ஸலாம், துல்கிஃபுல் அலைஹிஸ்ஸலாம், இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம், இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் ஆகிய நபிமார்களை 2 இடங்களிலே அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா குறிப்பிட்டு காண்பிக்கிறான். ஆக மொத்தம் 25 நபிமார்களை அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா குர்ஆனிலே குறிப்பிட்டு காண்பிக்கிறான். அப்போ என்ன நமக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த 25 நபிமார்களும் முன்னால் உள்ள வேதமான தௌராத் இஞ்சிலிலே கூறப்பட்ட வேதங்களுக்கு ஒப்பானதாக சில இடங்களிலே இருக்கிறது. அந்த அடிப்படையிலே அப்படி என்றால் தௌராத் இஞ்சிலிலே சொல்லப்பட்டதை காப்பி அடிக்கப்பட்டதாக குர்ஆன் சொல்லி இருக்கிறதா? சில யூத கிறிஸ்தவர்கள் அது போன்ற வாதத்தை வைக்கிறார். பைபிளிலிருந்து தௌராவிலிருந்து காப்பி அடிக்கப்பட்டதாக தான் குர்ஆன் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதாக. அதை நாம் ஆய்வு கண்ணோடு நாம் பார்த்தோம் என்று சொன்னால் அதிலே மிகப்பெரிய ஒரு முரண்பாடுகளை நம்மினால் பார்க்க முடியும். காரணம், எண்ணிக்கை அடிப்படையிலே பார்த்தோம் என்று சொன்னால் தௌராத்திலே அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா 58 நபிமார்கள் என்ற பெயரிலே 58 நபர்களுடைய பெயர்களை பொறிக்கப்பட்டிருக்கிறது. இஞ்சிலிலே கிறிஸ்தவர்களிடத்திலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால் 78 நபிமார்கள் என்ற பெயரிலே பெயர்கள் பொறிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் குர்ஆனிலே 25 நபர்களை மட்டுமே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சரி, பெயர் அடிப்படையிலே அங்கு உள்ள பெயர்களும் இங்கு உள்ள பெயர்களும் ஒரே மாதிரியாக இருக்கிறது என்று சொன்னால் அந்த பெயர்கள் வித்தியாசப்பட்டிருக்கிறது. அங்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பெயருக்கும் இங்கு உள்ள பெயருக்கும் சற்று வித்தியாசத்தை நம்மினால் காண முடிகிறது. சரி, அடுத்ததாக சொல்லப்பட்ட விதத்தை நாம் கவனித்தோம் என்று சொன்னால் ஒரே விதமாக இருக்கிறதா என்று சொன்னால் வேறு விதமாக இருக்கிறது. அங்கு சாதாரணமான தொழிலே, ஒரு சாதாரணமான மொழியிலே தௌராவிலேயும் இஞ்சிலிலேயும் வரலாறுகள் சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், சாதாரணமான ஒரு மனுஷன் எழுதுனா, ஒரு கடிதத்தை எழுதுனா எப்படி எழுதுவானோ அது மாதிரி வாசகத்தில் எழுதப்பட்டிருக்குது. ஆனால் குர்ஆனிலே சொல்லப்பட்ட அந்த விதங்களை பார்த்தோம் என்று சொன்னால் மிக அற்புதமான முறையிலே இலக்கியம் தெளிக்கக்கூடிய விதத்தில் அற்புதமான முறையிலே இலக்கண தொனியிலே அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா அரபியிலே சொல்லியிருக்கிறான். வற்றுக்கமாக ரத்தின சுருக்கமாக சொல்லியிருக்கிறான். ரத்தின சுருக்கமாக சொல்லியிருக்கிறான் என்பதை தாண்டி அழுத்தமான செய்திகளை அழகான முறையிலே சொல்லியிருக்கிறான். இங்கு இதை பார்க்கிற பொழுது கண்டிப்பாக இது அங்கிருந்து எடுக்கப்பட்டதாக இல்லை என்பதை நம்மினால் புரிந்து கொள்ள முடியும். காரணம், அருமை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுத படிக்க தெரியாதவர்களாக இருக்கிறார்கள். அங்குள்ள வேதத்திலிருந்து எடுக்க வேண்டும் என்றால் முதலாவதாக படிக்க தெரிந்திருக்க வேண்டும். படித்து அவர்கள் இங்கு எழுத வேண்டும் என்றால் அதற்குண்டான ஆற்றல் உள்ளவர்களாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் அவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தஆலா இயற்கையிலே எழுத படிக்க தெரியாதவர்களாக அமைத்தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நாவிலிருந்து வரக்கூடிய அந்த குர்ஆனுடைய ஓசை மட்டும் மிக அறிஞர்கள் எல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய விதத்திலே அற்புதமான முறையிலே இருக்கிறது. இதை தாண்டி சொல்லப்பட்ட விஷயங்களை கவனித்தோம் என்று சொன்னால் அங்கு உள்ள தௌரா மற்றும் இஞ்சிலே சொல்லப்பட்ட விஷயங்கள் ஒழுக்கமுள்ள மனிதர்கள் முகம் சுளிக்கும் விதத்திலே அசிங்கமான ஆபாசமான செய்திகளை எல்லாம் நபிமார்களுடைய விஷயத்திலே திணிக்கப்பட்டு சித்தரிக்கப்பட்டு பொய்யான அடிப்படையிலே சொல்லப்பட்டு இருக்கிறது. ஒரு நபி இப்படி செய்வாங்களா? ஒரு நபி விபச்சாரம் செய்வார்களா? நபி விபச்சாரம் செய்ததாக தௌரா இஞ்சிலே சொல்லப்பட்டிருக்கிறது. சில நபிமார்களுடைய வரலாறுகள் ஒழுக்கக்கேடான செய்திகளை நபிமார்களுடைய வரலாறுகளோடு ஒப்பீடு செய்திருக்கிறார். ஆனால் குர்ஆனை நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் அழுத்தமாக, துல்லியமாக, பரிசுத்தமான முறையிலே அங்கே இருக்கக்கூடிய வரலாறுகள் இருக்கிறது. சரி, அதிலே சொல்லப்பட்டு இருக்கக்கூடிய தகவல்கள், இங்கு சொல்லப்பட்டு இருக்கக்கூடிய தகவல்கள் என்று பார்த்தோம் என்று சொன்னால் அங்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தகவல்கள் சும்மா கதை போக்கிலே இருக்கிறது. ஆனால் குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தகவல்கள் நுட்பமான முறையிலே ஆய்விற்கு உட்பட்டதாக நம்மினால் பார்க்க முடிகிறது. அங்கு சொல்லப்படாத செய்திகள் எல்லாம் குர்ஆனிலே சொல்லப்பட்டு இருப்பதை நம்மினால் பார்க்க முடியும். நேற்றைய தினத்தில் நம்ம பார்த்தோம் இல்லையா, ஃபிரௌனை குறித்தும் அதுபோன்று ஹதரத் சையதுனா நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய வரலாறை குறித்தும் தொல்லியல் துறையிலே மிகப்பெரிய ஒரு முன்னுதாரணமாக குர்ஆன் இருக்கிறது என்பதற்கு எது எடுத்துக்காட்டாக நாம் பார்த்தோம். இது போன்ற செய்திகளை நம்மினால் பார்க்க முடிகிறது. சரி, இந்த நபிமார்கள் அல்லாஹ்வினால் தேர்வு செய்யப்படுகிறார்கள். எந்த அடிப்படையில் தேர்வு செய்யப்படுகிறார்கள்?
திறமை என்ற அடிப்படையில் தேர்வு செய்யப்படுகிறார்களா? அழகு என்ற அடிப்படையில் தேர்வு செய்யப்படுகிறார்கள்? முக்கியமான விஷயம், அழகு என்ற அடிப்படையில் தேர்வு செய்யப்படுகிறார்களா? எந்த அடிப்படையில் இவர்கள் தேர்வு செய்யப்படுகிறார்கள் என்று சொன்னால், அழகை வைத்து நபிமார்கள் தேர்வு செய்யப்படவில்லை, அறிவு மற்றும் திறமையை மட்டும் வைத்து அவர்கள் தேர்வு செய்யப்படவில்லை. மாறாக நல்ல ஒழுக்கங்கள் இவைகளை வைத்துதான் நபிமார்கள் தேர்வு செய்யப்படுகிறார்கள் என்பதை நாம புரியும். குறிப்பாக யார் பெற்றோர்களாக இருக்கிறார்களோ, யார் நபிமார்களுடைய பெற்றோர்களாக இருக்கிறார்களோ அந்த பெற்றோர்களுடைய ஒழுக்கத்தை வைத்துதான் நபிமார்கள் உதயமாகிறார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். எந்த இடத்துல எத்தனையோ நபிமார்கள் அழகில்லாத அழகிலே குறைந்த நபிமார்களும் இருக்கிறார்கள். சில நபிமார்கள் இருக்கிறார்கள் உடல் திறமை அடிப்படையிலே குறைவானவர்களாகவும் இருக்கிறார். சில நபிமார்களுக்கு பேச தெரியாது, சில நபிமார்களுக்கு உடலுடைய வாகு கொஞ்சம் பலவீனமானதாக இருக்கும். இன்னும் சில நபிமார்கள் நோய்வாய்ப்பட்ட நபிமார்கள் இருக்கிறார்கள். இப்படியெல்லாம் சில நபிமார்கள் இருக்கிறார். சரி, செல்வத்தை வைத்து முற்படுத்தப்பட்டிருக்கிறார்களா என்று சொன்னால் செல்வத்தை வைத்து நபிமார்கள் உருவாக்கப்பட்டதில்லை. எத்தனையோ நபிமார்கள் சாதாரணமான குடும்பத்திலே பிறந்தவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் எல்லா நபிமார்களும் எப்படிப்பட்ட குடும்பத்திலே பிறந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் சீதேவிகளாக இருக்கக்கூடிய பெற்றோர்களிடத்தில் இருந்துதான் அவர்கள் உருவாகி இருக்கிறார்கள் என்பதாக. அதாவது நல்ல மண்ணில் இருந்துதான் நல்ல விளைச்சல் பொருள் உருவாகும் என்ற அடிப்படையிலே அல்லாஹு ஜல்லஷான் வ தஆலா அப்படி வைத்திருக்கிறார். மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம், ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய வரலாற்றை குறித்து பேசுகிற பொழுது அவர்களுடைய தாயினுடைய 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 வரலாற்றை குறித்து, பாட்டியினுடைய வரலாற்றை குறித்து அல்லாஹு தாலா பேசுவதற்கான காரணம் என்ன? ரப்பி இன்னி நதர்து லக மாஃபி பத்தனி முஹர்ரரா. ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய பாட்டியார் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறார்கள், யா அல்லாஹ், என்னுடைய வயிற்றிலே இருக்கக்கூடிய இந்த குழந்தையை உனக்காக, உன்னுடைய மார்க்கத்திற்காக அர்ப்பணம் செய்யக்கூடிய குழந்தையாக நான் நேர்ச்சை வைக்கிறேன் என்பதாக அவர்கள் சொன்ன செய்தியை அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா பதிவு செய்கிறான். இப்படிப்பட்ட ஒரு பெண்மணியிடம் இருந்துதான் ஹஜ்ரத் சையதுனா ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய தோன்றல் உருவாகுகிறது என்பதாக நாம் பார்க்கிறோம். அதே மாதிரி வவுஹைனா இலா உம்மி மூசா, மூசாவினுடைய தாயின் பக்கம் நாம் வஹி அறிவித்தோம், அர்லிஇ, நீ அந்த குழந்தைக்கு பால் ஊட்டுவீராக என்பதாக நாம் அறிவித்தோம் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் வஹி அறிவிக்கக்கூடிய அளவிற்கு அந்த பெண்மணி இருந்தார்கள் என்கிற காரணத்தினால்தான் அவர்கள் மூசாவினுடைய தாயாக, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாயாக இருக்கிறார்கள் என்பதாக நாம பார்க்கிறோம். ஹைர், அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா இந்த நபிமார்களுடைய இலட்சிய நோக்காக எதை வைத்திருக்கிறான் என்று சொன்னால், இந்த உலகத்திலே அவர்கள் செய்யக்கூடிய விஷயம் மூட பழக்கங்களை அவர்கள் அகற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள். மூட பழக்கம், மூட நம்பிக்கைகளை அகற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள். மூட நம்பிக்கை என்று சொன்னால் சத்தியத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கைகளில் முதன்மையானது ஷிர்காக இருக்கிறது. அந்த ஷிர்கை முதலாவதாக ஒழிக்கக்கூடியவர்களாகவும், அதற்கு அடுத்ததாக நல்ல ஒழுக்கங்களை போதிக்கக்கூடியவர்களாகவும் நபிமார்கள் இருந்தார்கள் என்பதை அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா குர்ஆனிலே சுட்டி காண்பிக்கிறான். எல்லா நபிமார்களும் வந்ததனுடைய நோக்கம் அனிஅபுதுல்லாஹ் வஜ்தனிபு தாவூத், நீங்கள் அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும், ஏக இறைவனுடைய கொள்கையை எடுத்துரைப்பது. இரண்டாவது, அல்லாஹ்விற்கு எதிராக இருக்கக்கூடிய மட்டமான விஷயங்களை கைவிட்டு விடுவது என்பதாக கொள்கை புரட்சியை ஏற்படுத்தி விட்டு அவர்கள் நல்ல ஒழுக்கங்களை போதிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். எடுத்தோனே நல்ல ஒழுக்கங்களை மட்டும், பண்பியலை மட்டும் சொல்லிட்டு கொள்கையை போதிக்கலை அப்படின்னு சொன்னாக்க பின்னாடி அவன் கெட்டு போய் விடுவான். எனவே முதலாவதாக கொள்கையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கள்கிட்ட முதல்ல போதிச்சது என்ன அப்படின்னு சொன்னால் தௌஹீதை முதலாவதாக போதிக்கிறார்கள். அதற்கு அடுத்ததாக பண்பியலை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்தார்கள் என்பதாக நம்ம பார்க்கிறோம். சரி, இந்த நபிமார்களுக்கும் நமக்கும் அப்பாற்பட்ட விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த நபிமார்கள் பாவங்களை விட்டும் அப்பாற்பட்டவர்களாக இருக்கிறார்கள். பாவங்களை விட்டும் அப்பாற்பட்டவர்களாக இருக்கிறார்கள். இன்னைக்கு சில பேர் நபிமார்களும் பாவம் செய்யக்கூடியவர்கள் என்பதாக ஒரு சில செய்திகளை எல்லாம் முன்வைத்து சொல்லி காண்பிக்கிறார்கள். ஆனால் அது ஏற்புடையது அல்ல. அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலாவே குர்ஆனிலே சொல்லி காண்பிக்கிறான், ஃபஅஸல்லஹுமு ஷைத்தான். நபிமார்களுடைய தவறுகள் என்பது அது அவருடைய வாழ்க்கையிலே மனிதன் என்ற அடிப்படையில் ஏற்பட்ட தவறுகள் என்பது பாவம் அல்ல, அது அடி சருகுதல் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா குறிப்பிட்டு காண்பிக்கிறான். இப்போ நபிமார்களும் பாவம் செய்யக்கூடியவர்கள் என்பதை குறிப்பிட்டு காண்பிக்கக்கூடியவர்களெல்லாம் முதன்மையானதாக எடுத்து வைக்கக்கூடிய நபி யார் என்று சொன்னால் ஹதரத் சையதுனா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்தில் இருக்கும்போது சொர்க்கத்தினுடைய கனியை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னான். வலா தக்ரபு ஹாதிஹி ஷஜரத்தை, இந்த மரத்தை நீங்கள் நெருங்காதீர்கள் என்பதாக சொன்னான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள்ட்ட சொல்லி அல்லாஹு தாலா கனியை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க சாப்பிடாம இருந்திருந்தாங்கன்னா அவங்க இந்த பூமிக்கு வந்திருப்பாங்களா? அவங்க கனியை சாப்பிட்ட காரணத்தினால்தானே அவர்கள் என்ன செய்தார்கள்? அப்போ அல்லாஹ் தடுத்ததை அவர்கள் என்ன செய்து விட்டார்கள்? சாப்பிட்டு விட்டார்கள். அது டேஸ்டாக இருக்கும், இதாக இருக்கும் என்பதற்காக அவர்கள் இது மாதிரி செஞ்சிட்டாங்க, எனவே பாவம் செய்து விட்டார்கள் என்பதாக குறிப்பிட்டு காண்பிக்கிறார்கள். ஆனால் எதேர்ச்சியான விஷயம் என்னவென்று சொன்னால், ஹதரத் சையதுனா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சாப்பிட்டதினுடைய நோக்கம் என்ன?
அதனுடைய சுவை டேஸ்டாக இருக்கும், ஆசை அதிகமாக இருக்கும் என்ற அடிப்படையிலா? அந்த அடிப்படையில் அல்ல. முதலாவதாக ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சாப்பிட்டது அல்லாஹ்வினுடைய ஏற்பாட்டின் அடிப்படையில். ஆதம் அலைஹிஸ்ஸலாம அல்லாஹ் படைக்கவே இல்லை. அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம படைக்கவே இல்லை. படைக்கிறதுக்கு முன்னாடி அல்லாஹ் மலக்குமார்களிடத்துல என்ன சொல்கிறான்? வஇஸ் கால ரப்புக லில் மலாயிகத்தி இன்னி ஜாஇலுன் ஃபில் அர்லி கலீஃபா. நான் பூமியிலே என்னுடைய பிரதிநிதியை அமைக்கப் போகிறேன் என்பதாக மலக்குமார்களிடத்திலே அல்லாஹ் சொன்னான். சொல்லிட்டு தான் மலக்குமார்கள் கேட்குறாங்க, ஏன் அல்லாஹ் நாங்கள்லாம் இருக்கிறோமே, நாங்கள்லாம் உனக்கு தஸ்பியெல்லாம் செஞ்சுக்கிட்டு தானே இருக்கிறோம், எதுக்காண்டி புதுசாக ஒரு படைப்பை படைக்கிற, மனுஷ படைப்பை எதுக்காண்டி படைக்கிற என்பதாக கேட்குறாங்க. இங்கே அல்லாஹ் மனுஷ படைப்பை படைக்கலை. மனுஷ படைப்பை படைக்கிறதுக்கு முன்னாடி மலக்குகளிடத்துல சொல்லும் போது என்ன சொல்கிறான்னா, இன்னி ஜாஇலுன் ஃபில் அர்லி, பூமியிலே ஹலீஃபாவை நான் படைக்க போகிறேன்றான். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வானத்திலே தான் இருப்பார்கள் என்பதாக முன்னாடியே அப்படி இருந்ததுன்னா, பழங்கள் சாப்பிடாம அவங்க அப்படியே வானத்திலே இருப்பாங்கன்னா, பூமியிலே ஹலீஃபாவை நான் படைக்க போகிறேன் என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இது அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய ஒரு ஏற்பாடு. ரெண்டாவது, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கும் நமக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆதம் அலைஹிஸ்ஸலாமே அல்லாஹ் தடுத்ததை சாப்பிட்டுட்டாங்க, அதனால பிரச்சனை இல்லை, நம்மளும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிடக்கூடாது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சாப்பிட்டது எதற்காக? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய உள்ளத்திலே இப்லீஸ் வஸ்வசாவை ஏற்படுத்தினான், உள்ளத்தினுடைய குழப்பத்தை ஏற்படுத்தினான். வஸ்வச இலைஹி ஷைத்தான், ஷைத்தான் அவர்களின் பக்கம் ஒரு மன ஊச்சலாட்டத்தை ஏற்படுத்தினான். என்ன மன ஊச்சலாட்டம் அப்படின்னு சொன்னா, நீ இன்னும் கொஞ்ச நாள் தான் இருப்ப, இப்போ அல்லாஹ்வோட சந்தோஷமா இருக்கிறியா, சொர்க்கத்தெல்லாம் இருக்கியா, ரொம்ப அல்லாஹ்வோட முகப்பத்தா இருக்கிறியா, அல்லாஹ்வும் உன்னை பார்க்குறான், நீனும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிற. ஆனால் ஒரு நேரம் ஒரு காலம் வரும், நீ வந்து என்ன செய்வ, இந்த இடத்த விட்டு நீ போயிடுவ. ஹல் அதுல்லு காலா ஷஜரத்தில் ஹுல்து, நீ வந்து நிரந்தரமாக இங்கேயே இருக்கணும்னா ஒரு மரத்தை சொல்கிறேன், அந்த மரத்தினுடைய கனியை நீ சாப்பிட்டாய் என்று சொன்னால் எப்பொழுதுமே அல்லாஹ்வுடைய இருந்துடலாம் அப்படின்னு ஹுப்புல்லா, அல்லாஹ்வினுடைய காதலை தூண்டுகிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹு தாலா தடுத்த அந்த மரத்தை சாப்பிட்டதினுடைய காரணம் ருசிக்காக அல்ல, அல்லாஹுவோடு இருக்க வேண்டும், அல்லாஹ்வை விட்டு நான் பிரியக்கூடாது, என்னுடைய ரப்பை விட்டு நான் பிரியக்கூடாது என்கின்ற அன்பிலே ஹதரத் சையதுனா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த கனியை சாப்பிட்டார்கள் என்பதால் இப்னுல் அரபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், நான் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய இடத்துல இருந்தேன்னா, நான் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய இடத்துல இருந்திருந்தேன்னா இது மாதிரியான மரத்தை சாப்பிடக்கூடாதுன்னு அல்லாஹ் சொல்லியிருந்தான்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கனியை தான் சாப்பிட்டாங்க. அக்கல்து ஷஜரத்தை குல்லஹா, நான் அந்த மரத்தையே சாப்பிட்ருப்பேன், நான் அந்த மரத்தை முழுத்தையும் சாப்பிட்டுருப்பேன். ஏன் அப்படின்னு சொன்னா, பூமிக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வந்தால்தான் இந்த பூமிக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகைக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய வருகை காரணமாக இருக்கிறது என்ற காரணத்தினால் நான் அந்த இடத்துல இருந்திருந்தேன்னா பெருமானாரை எப்படியாவது வர வைக்க வேண்டும் என்ற பேராசையில் நான் மரம் முழுவதையுமே சாப்பிட்டு இருப்பேன் என்பதாக தன்னுடைய நபித்துவத்தினுடைய ஒரு காதலை அவர்கள் வெளிப்படுத்தினார்கள் என்பதாக பார்க்கிறோம். அப்படி இருக்கும்போது இங்கு நம்முடைய குற்றத்தோடு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய குற்றத்தை நாம் ஒப்பீடு செய்ய முடியாது. அல்லாஹ்வினுடைய காதலால் அவர்கள் சாப்பிட்டார். அதே மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள், அது மாதிரி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னுடைய பிள்ளையினுடைய அதாபை பார்த்துவிட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ததை இவர்கள் குற்றமாக அங்கே குறிப்பிட்டு காண்பிக்கிறார்கள். அது குற்றமே இல்லை. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய கப்பல் தண்ணீரிலே மிதந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே அவர்களுடைய பெற்றெடுத்த பிள்ளை, அந்த பிள்ளை பெற்றெடுக்கப்பட்ட அந்த பிள்ளை அவன் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறான். தந்தை என்ற அடிப்படையில் எல்லா மனிதனுக்கும் வரக்கூடிய ஒரு உணர்வு. ரப்பி இன்னபினி மின் அஹ்லி, என்ன வார்த்தை சொன்னாங்க, இவ்வளவுதான், என்ன தப்பாக சொல்லிட்டாங்க, இப்படி அநியாயமா சாவடிக்கிறீங்க கேட்டாங்க. யா அல்லாஹ், என்னுடைய மகன் அவன் இது மாதிரி இறந்துகிட்டு இருக்கிறானே என்பதாக சொன்னார்கள். இந்த ஒரு வார்த்தை தான் அல்லாஹு தாலா சொன்னான், இன்னஹு லைஸ மின் அஹ்லிக், அவன் எப்ப உங்களுடைய மார்க்கத்தை பின்பற்றவில்லையோ, வயிற்றுல பிறந்துட்டான்ற காரணத்தினால அவன் உங்க மகன் இல்லை என்பதாக சொன்னாங்க. இன்னைக்கு கூட நிறைய பிள்ளைங்க ஓடி போயிடுறாங்க, ஓடி போய் வேற்று மதத்துக்கு ஓடிட்டாங்க. எப்ப வேற்று மதத்தை ஒரு பெண்ணோ ஒரு பையனோ எடுத்து விட்டானோ அவன் பிள்ளையே இல்லை என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா டிக்ளேர் செய்கிறான். வயிற்றுல பிறந்துருச்சுன்ற காரணத்தினால பிள்ளை இல்லை, அது தன்னுடைய மார்க்கத்தை சார்ந்ததாக இருக்கணும். சொத்து பிரியுமா? சொத்து பிரியுமான்னு சொன்னா சொத்து பிரியாது. மகன் காஃபிராக இருக்கிறான், பிரியமுள்ள மகனாக இருக்கிறான், சொத்து போகுமா? தான் சேர்த்த சொத்து போகுமான்னா கண்டிப்பாக சொத்து போகாது. ஏன்னா அவன் பிள்ளையே இல்லை என்பதாக ஷரியத்து சொல்லும். ஆக நபிமார்கள் பாவத்திற்கு அப்பாற்பட்டவர்களாக இருக்கிறார்கள். மாறாக ஏன் இன்னும் சொல்ல போனால் இந்த உலகத்திலே ஆங்காங்கே இருக்கக்கூடிய எல்லா இடத்திலேயும் ஒழுக்கத்தை போதித்தவர்களே நபிமார்கள் தான்.
ஒழுக்கத்தை, இந்த ஆடையை இந்த அளவுக்கு அணியணும், ஆண்கள் வந்து இப்படி அணியணும், பெண்கள் அணியணும் இப்படின்னு சொல்லி கழிவறைக்கு செல்கின்ற பொழுது இப்படினால மறைச்சிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி இஸ்லாத்தில் இருக்குது, இஸ்லாத்தில் இருக்குது. ஆனால் உலகம் முழுக்க எப்படி இந்த பண்புகள் வந்துச்சு? இந்த பண்புகள் எப்படி வந்துச்சு? அந்தந்த பகுதிகளிலே வந்த நபிமார்கள் போதித்த ஒழுக்கங்கள் தான் ஆங்காங்கே வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த ஒழுக்கங்களோடு இந்த தீனுல் இஸ்லாம் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஷரியத்தை அது வெளிப்படுகின்ற பொழுது அதோடு அந்த ஒழுக்கங்கள் எல்லாம் ஒத்துப்போகக்கூடியவைகளாக இருக்கின்றன. அப்படி பார்த்தோம் என்று சொன்னால் இந்த உலகத்திலே ஒழுக்கத்தை நிலைநாட்டிய பெருமக்கள்கள் யார் என்று சொன்னால் நபிமார்கள். இந்த நபிமார்கள் பாவத்தை விட்டும் அப்பாற்பட்டவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இன்னி புஇத்து லி உத்தம்மிம மகாரிமல் அஹ்லாக், நல்ல ஒழுக்கங்கள் என்னென்ன இருக்கின்றதோ அவைகளை பரிபூர்ணப்படுத்துவதற்காக தான் நான் வந்திருக்கிறேன் என்று சொன்னால், உலகத்தில் உள்ள எல்லா நபிமார்களும் போதித்திருக்கிறார்கள், நல்ல ஒழுக்கங்களை போதித்திருக்கிறார்கள், அதை பூரணப்படுத்துவதற்காக நான் வந்திருக்கிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால் நபிமார்களுடைய மகத்துவத்தை நம்மினால் புரிந்து கொள்ள முடிகிறது. அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா அப்பேற்பட்ட நபிமார்களுடைய நல்வழியிலே நடக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவார்.